தேர்தல் தோல்வி எதிரொலி! சற்று முன் அண்ணாமலை மாற்றம் உறுதி! பாஜகவில் திடுக்கிடும் திருப்பம். அதாவது பாஜக தலைவர் அண்ணாமலை அளித்த ராஜினாமா ஏற்கப்பட்டதா என்ற பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் மக்களவை தேர்தலில் பாஜகவின் தோல்விக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை எடுத்த தவறான முடிவுதான் காரணம் என்று அவர் மீது அதிருப்தி ஏற்பட்டு இருந்தது. இதனால் பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. இதனை நிரூபிக்கும் வகையில் மக்களவை தேர்தலில் தோல்விக்கு கூட்டணி தொடர்பான அண்ணாமலை எடுத்த தவறான முடிவுதான் என்று தமிழக தலைவர்களே வெளிப்படையாக தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். இது சர்ச்சையாக வெடித்தது. இதையடுத்து தமிழகத்தில் மக்களவை தேர்தல் தோல்வி பொறுப்பேற்று தலைவர் பதவியை ராஜினாமா செய்வதாக அண்ணாமலை பாஜக தேசிய தலைவர் நட்டாவை சந்தித்து கடிதம் அளித்திருந்தார். இந்த சமயத்தில் அண்ணாமலை வெளிநாடு சென்று படிக்க இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். குறிப்பாக இம்மாதம் இறுதியில் அவர் லண்டனுக்கு செல்ல திட்டமிட்டு இருக்கிறார். இதனால் தமிழக பாஜகவிற்கு புதிய தலைவரை நியமிக்கலாமா அல்லது பொறுப்பு தலைவரை நியமிக்கலாமா என்ற ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த சூழ்நிலையில் அண்ணாமலை தனது ராஜினாமா கடிதத்தை கொடுத்ததாகவும் அதனை மத்திய தலைமை ஏற்றுக்கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாயினது. இது தமிழகத்தில் அடுத்த தலைவரை யார் நியமிக்கலாம் என ஆலோசனை தொடங்கியுள்ளதாகவும் அதில் தற்போது சட்டமன்ற பாஜக தலைவராக இருக்கும் நயினார் நாகேந்திரன் மற்றும் தேசிய மகளிர் அணி தலைவியாக இருக்கும் வானதி சீனிவாசனுக்கு இடையே கடும் போட்டி உருவாகியுள்ளது. இதற்கான முடிவை ஓரிரு நாட்கள் வெளியாகும் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த மக்களவை தேர்தலும் சரி இடைத்தேர்தலும் சரி பாஜக படுதோல்வி அடைந்ததால் பாஜக தலைமையை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை பாஜகவில் உள்ள மூத்த தலைவர்களே போர்க்கொடி தூக்க ஆரம்பித்து உள்ளனர். இதனால் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்படுவார் என்ற அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அவர் தற்போது வெளிநாடு செல்ல உள்ளதால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தமிழக பாஜகவுக்கு புதிய தலைவரை நியமிக்கலாமா அல்லது அண்ணாமலை ராஜினாமா செய்ய வைக்கலாமா என்ற முடிவில் பாஜக தலைமை இருந்து வருவதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது அண்ணாமலை ஆதரவாளர்களை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.